எந்த நம்பர்ல முடியுது உங்க நம்பர்? மூணுல தான் முடியுது. விட்டு போன லக்கு ஒரு அந்த நபருக்கு திரும்ப வரலாம், நினைச்சிட்டே இருக்கலாம்ல. ஆசை சுத்து ரொம்ப நேரம் சுத்தாதுங்க, அதுக்கு நேரம் ஆகுது. ஆ மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுல முடியுது. நீ துறப்பா? இல்ல இல்ல போர்டுல இருக்கு, துப்புங்க. முப்பத்தி மூணு வேகமா சுத்துங்களாங்க. முப்பத்தி மூணுல முடியுது. ஜீரோ முப்பத்தி மூணு ஜீரோ முப்பத்தி மூணு. என்ன ஒரு சுத்து இதுல ஜீரோ முப்பத்தி மூணு. ஆ ஏழு எழுபது. இல்ல போர்டு இல்ல, போர்டு கீழே தான் இருக்கு. என் கை தான் போர்டுல இருக்கு. எழுபது முப்பத்தி மூணு எழுபது முப்பத்தி மூணு தானே? அங்க சுத்துங்க. எழுபது முப்பத்தி மூணு. ஒழுங்கா முடியிற மாதிரி சுத்துங்கப்பா, கொடுத்துட்டு போகணும்ல. எழுபது முப்பத்தி மூணு. பகவானே வீட்டுக்கு அனுப்பியிருப்பா எங்களையும். போடு போடு மாத்து. திரும்ப ரெண்டுல ஒன்று விட்டுறாங்களே. இருபது இருபத்தி ஏழு முப்பத்தி ஜீரோ முப்பத்தி மூணு இருக்கா? இல்ல பாட்டெல்லாம் போடண்டா. ஒரு பத்து செகண்ட் என்று. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.